உனக்கு என்ன வேணும் சொல்லு, உலகத்தை காட்டி சொல்லு, புது இடம் புது நான் தேடி போவோமே, வாழ்க்கை ஒரு பரமபதம், விழுந்த பின் உயர்வு வரும். ஆ சூப்பர்ல. So today we gonna see about you know ஒரு வெள்ளி கொலுசு போல அப்படிங்கிற மாதிரி வந்து today we gonna see about narcissist father. ஆ Trisha இறந்ததுக்கு பிறகு வந்து நமக்கு அஜித் மாதிரி ஒரு ஃபாதர் கிடைக்கணும், நமக்கு ஒரு ஆசை தான். This is what the unfortunate thing, we got this father. Fine, we gonna see today. அவங்க வந்து ஒரு ஒரு narcissist father அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ட்ரேட்ஸ் என்னங்கிறத கண்டுபிடிக்கிறது எப்படி, அவர்களை நாம் சரி செய்வது எப்படி அப்படிங்கிற விஷயத்த, சாரி அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். That's we gonna see. Let us uh, come for this uh, topic. Yeah, I am your Rajkumar Pandian, psychological counsellor. Let us go by the way. First அவங்களுடைய ட்ரேட்ஸுங்கிறது என்னென்ன மாதிரியான விஷயங்களாக இருக்கலாம்னா, yes, if you got a you know நீங்கள் ஒரு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆயிருக்கு. ஸோ ஒரு கல்யாணம் தானே ஆகும், ஃபைன். ஸோ உங்களுக்கு வந்து if you are a married person, so இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜில் இருக்கீங்க. ஸோ உங்களுடைய அப்பா வந்து ஒரு பிஸ்னஸ் இருக்கக்கூடிய வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறார் அப்படின்னா இந்த மாதிரி இப்போ நான் சொல்ல போகக்கூடிய அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் அவங்க வந்து பாசிபிளாக வந்து அது சரியாக இருக்கும். ப்ராபப்ளி எஸ், அவங்களுடைய ஃபேமிலிக்குள்ளே வந்து narcissist father உங்களுடைய ஃபேமிலிக்குள்ளே என்ன பண்ணுவாருங்கிற விஷயத்தையும் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். Okay, so this is what play down in business. ஆக்சுவலாக நம்மளுடைய பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் அவருடைய பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட நம்ம இன்வால்வ் ஆகலாம், இன்வால்வ் ஆகி ஏதாவது ஒன்று பண்ணலாம். நம்ம வந்து சன்னா நமக்கு வந்து உரிமை இருக்கு இல்லையா, சன்னாவோ டாக்டராவோ நமக்கு உரிமை இருக்கு இல்லையா, நம்ம போய் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் அவங்க ஃபஸ்ட்டு உள்ளே நம்ம வரும்பொழுது அப்படியே ரொம்ப வாமாக வந்து welcome பண்ணுற மாதிரி பயங்கரமான ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு பயங்கர ஹோப் வரும். பரவாயில்ல, இவ்வளோ நாள் சின்ன வயசுலலாம் நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணதுக்கு இது பரவாயில்ல, ஒரு ஒர்த்தான ஒரு விஷயம் கிடச்சிருச்சுப்பா அப்படின்னு நம்ம நினச்சி நம்ம பேஷனேட்டாக ஏதாவது நாம் செய்யலாம் என்று போகும் பொழுது நம்மளோட இனிஷியேட்டிவ், நம்ம எடுக்கக்கூடிய இனிஷியேட்டிவ்லாம் அப்படியே நமக்கே தெரியாமல் அது எல்லாமே வந்து என்ன ஆக ஆரம்பிக்கும்னா அது அப்படியே ஜீரோவாக ஆரம்பிக்கும். நம்ம ஒரு விஷயத்த சொல்லியிருப்போம், ஆனால் எம்ப்ளாயிஸ்லாம் இந்த பண்ணுறோங்க சார், இந்த இந்த இப்போ இந்த இப்போ சார் இப்போ சார் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை இப்போ மேடம் இப்போ மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது செய்யவே அது செஞ்சிருக்கவே செஞ்சிருக்காது. நம்ம எத்தனையோ ஒரு இனிஷியேட்டிவ் எடுப்போம், அந்த அந்த பிஸ்னஸை வந்து ஒரு ஃபார்மலாக நம்ம கொண்டு வரலாம், ஒரு ஃபார்மேட்டுக்குள்ளே கொண்டு வரலாம், அது பண்ணலாம் இது பண்ணலாம்னு சொல்லிட்டு என்னென்ன இனிஷியேட்டிவாக எடுப்போம். நம்ம கிளைண்ட்லாம் போய் நம்ம வந்து மீட்டிங் வச்சுக்கலாம், you know client welfare மீட்டிங்லாம் வைக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ நம்ம வந்து உள்ளே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், பண்ணி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். பட் நம்ம இனிஷியேட்டிவ் எடுத்தது எதுவுமே அந்த எண்டு ரிசல்ட் கொடுக்காம அப்படியே பாதியிலேயே நிற்க ஆரம்பிக்கும். என்ன காரணம்னே தெரியாது, யார் கேட்டாலும் அதுக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவே இருக்காது. என்ன இது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். எல்லாமே அவர் செயல்.
That's how it is. அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கும். நமக்கே தெரியாமல் நாம் வந்து ஓரங்கட்டப்படுவோம். ஒரு லெட்டர் பேடு கட்சி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வெறும் ஒரு ஸ்டாம்ப் பேடாக தான் நம்மளை யூஸ் பண்ணுற அளவுக்கு ஜஸ்ட் சைன் போடுறது மட்டும் அந்த அத்தாரிட்டியை நம்மக்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் சில விஷயத்தை அந்த அந்த சைன் போடுற அத்தாரிட்டியை வச்சு ஏதாவது செய்யலான்னு பார்த்தாலும் கூட அப்போ அந்த விஷயத்தையும் வந்து பறிச்சிருவாங்கிற அளவுக்கான த்ரெட்டனிங் திங்க் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ எல்லாமே ஒரு பேருக்கு தான் இருக்கும். அந்த ஆஃபீஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நார்சிஸ்ட் வந்து ஒரு பிஸ்னஸை வந்து ரன் பண்ணுறாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா விதமான போஸ்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து எப்படின்னா ஒரு பேருக்கு தான் இருப்பாங்க. Manager Khan be the manager anywhere. No, அவங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு சர்வெண்ட், அவ்வளோதான். சீப் சர்வெண்ட், அதுக்கு மேலே இருக்க சர்வெண்ட், அதுக்கு மேலே இருக்க servant. Director is not a director அப்படின்னு தான் இருக்கும், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே அல்டிமேட் வந்து அவங்க தான் முடிவெடுப்பாங்க. பஞ்சிங் மிஷினில் யார் கையை வைக்கணுங்கிறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கடைசியில் வந்து அத்தாரிட்டி சிக்னேச்சர் யார் போடணும் அப்படிங்கிற விஷயத்தை வரைக்கும் எல்லாமே அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. This is how the narcissist father. So அப்போ நாம் கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் புரட்சி செய்யலாம், ரெவல்யூஷன் இந்த மாதிரி ஏதாவது ஏற்படுத்தலாம், ஒரு சேஞ்சஸ் ஒரு கொண்டு வரலாம் அப்படின்னு நினச்சாலும் கூட எல்லாத்துலேயுமே ப்ளே டவுன் பண்ணி நாமளை வந்து கடைசியில் அந்த அந்த எப்படிப்பட்ட அந்த சிஸ்டம்னு ஒன்று இல்லாத ஒரு பேரளவுக்கு சிஸ்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சிஸ்டத்துக்குள்ளே நம்மளையும் ஒரு you know ஒரு ஒரு ஆளாக வந்து நம்ம மாற்றிடுவாங்க. That is how it is. நம்ம எந்த போஸ்டிங்கில் இருந்தாலும் கூட we would be like a servant also. இதை ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நமக்கு தெரியாமல் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மற்றவங்களாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போனதுக்கப்புறம் ஃபாதரே நேரடியாக சொல்லுவார் நம்மக்கிட்ட. This is what will happen. I believe it is what is happening in your life. Influence of cousins. ம் நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் இது வரைக்கும் கசின் அந்த மாதிரியான கசின்ஸ்லாம் இருக்கிறாங்களா நமக்குன்னு கூட தெரியாத அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரியான கசின்லாம் உள்ளே வர ஆரம்பிப்பாங்க. அது எதுக்குன்னே தெரியாது. சரி ஓகே, நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்காக வர்றாங்க போல தெரியுது, நமக்கு ஏதாவது சொல்லிக் கொடுக்கறதுக்கு வருவாங்க போல தெரியும். நம்மளை விட அவங்க வந்து தத்தியாக இருப்பாங்க, ஒன்றுமே தெரியாது அவங்களுக்கு. ஆனால் அவங்களுக்கு வந்து திடீர்னு பார்த்தா நிறைய பொறுப்புகள்ங்கிறது அவங்ககிட்ட போய் சேரும். நம்மளை விட அதிகமான பொறுப்புகள் அவங்ககிட்ட போய் சேரும். எங்கேயுமே வந்து அவங்க கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காட்டப்படுவாங்க அப்படியே எங்கேயுமே. ஸோ அவர் தான் கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆள் போல தெரியுது. அந்த நார்சிஸ்ட் ஃபாதருடைய அடுத்து அந்த அந்த ஃபாதருக்கு அடுத்த நிலைமையில வந்து இவர் தான் இருப்பார். அந்த அளவுக்கான ஒரு ஒரு ஆளோ ஒரு கேலோ யாரோ ஒருத்தவங்க வந்து வர ஆரம்பிப்பாங்க. அவங்களோட இன்வால்மெண்ட்டு அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸுங்கிறது பயங்கர மேஜராக இருக்கும். முக்கியமாக நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளில் நமக்கு உட்பட்ட அந்த விஷயங்களில் அது வந்து கண்டிப்பாக நிறையா இருக்கும். நம்மளுடைய டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதில் வந்து பயங்கரமான அவங்களுடைய இன்டர்வென்ஷன்லாம் பயங்கரமாக இருக்கும். We can stop it. அவங்க வந்து அவங்ககிட்ட நம்ம டேரெக்டாகவே நம்ம கேட்டுட்டா அவங்க வந்து டேரெக்டாக சொல்லுவாங்க, எனக்கு ஒன்றும் தெரியாது, அப்பா சொன்னாங்க நான் செய்கிறேன், அவ்வளோதான், எனக்கு ஒன்றும் அதை பற்றி தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. This is what matter. உங்களை யார் யாரெல்லாம் ஹர்ட் பண்ணுறாங்களோ உங்களுக்குள்ளேயே உள்ளே வந்து எதிரிகளோ துரோகிகளோ உருவாக ஆரம்பிப்பாங்க. உங்களை யார் யாரெல்லாம் ஹர்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு டாப் ப்ரியாரிட்டியாக கிடைக்கும், அவங்க டாப் ரியலைசேஷன் அவங்களுக்கு கிடைக்கும். This is what.
Property mess up. இந்த ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஒரு நம்பிக்கை தர மாதிரி எந்த விதமான விஷயங்களும் நடந்திருக்காது. ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அடுத்து வரப்போகுது, இவருக்கு அப்புறம் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு வரும் அப்படின்னு எந்த ப்ராப்பர்ட்டியும் உங்களால் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போய் ஜாயின் ப்ராப்பர்ட்டியாக போட்டு உங்களோட பேரோட சேர்த்து இன்னொருத்தவங்களோட பேரை போட்டு அப்படியே ஜாயின் பண்ணி அது ஏதோ மாதிரி பயங்கரமாக வந்து அதை போட்டு அப்படியே பயங்கரமாக கன்ஃபியூஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அது ரொம்ப இன்டென்ஷனலாக, அது ஏதோ ஆக்சிடென்டலாக அப்படிலாம் ஆயிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது ரொம்ப இன்டென்ஷனலாக அவங்களால செய்யப்பட்ட ஒரு விஷயந்தான். ஏன்னா எப்பயுமே அவங்களுக்கு அப்புறம் வந்து அந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு வரப்போகுது, ஸோ that அவங்கள தள்ளி விட்டு நம்ம போய் உட்காந்துக்கலாங்கிற ஒரு முடிவுக்கு என்றைக்குமே நம்ம வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக, ஈவன் அவங்க இறந்ததுக்கப்புறம் நமக்கு அந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை கூட நமக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அப்படியே போட்டு எல்லாத்தையும் மெசப் பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லாமே பேருக்கு தான் இருக்கும், அவ்வளோதான். இந்த படத்துலலாம் காட்டுறாங்க பார்த்தீங்களா, கத்தி, இது கத்திங்கிற பேர் தான் கத்தி, வேற ஒன்றும் இல்லை. It's it's a duplicate thing. அந்த மாதிரி தான் அதில் கூடிய போஸ்டிங்கோ அந்த ப்ராப்பர்ட்டியோ அதில் இருக்க நமக்கு மேலே இருக்கக்கூடிய அத்தாரிட்டியோ எல்லாமே வந்து it's been you know like அது ஒரு ஸ்பெசிமென் மாதிரி தான் இருக்குமே தவிர அது ஒன்றும் ஒரு ஒரு ஒரிஜினல் கிடையாது. That's how it is. Politics is a spouse and third person. Yup, ஒன்று நமக்கும் நம்மளுடைய ஸ்பௌஸ் இருக்காங்களே அவங்களும் ஒரு வேலை பிஸ்னஸ்க்கு உள்ளே வர்றாங்க, அவங்களும் இன்வால்மெண்ட் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அவ நமக்கும் அவங்களுக்குமான சண்டைகள் ஏதாவது பாலிடிக்ஸ் பண்ணி விடலாமாங்கிறது மாதிரி யோசிப்பார். அவங்கக்கிட்ட வேற ஒரு விஷயம் சொல்லிவிட்டு உங்ககிட்ட வேற ஒரு விஷயம் சொல்லிட்டு ரெண்டு பேரும் கடைசியில் வந்து சண்டை போட்டுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை செய்ய வைக்கலாமா, ரெண்டு பேர்த்துக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு சண்டை வர வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு you know ஒரு ஒரு அத்தாரிட்டி ஓரியன்டான விஷயங்களை ஏதாவது சண்டை விட வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தான் வீட்டுக்குள்ளே வந்து நீ வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நம்ம இருந்தாலும் கூட வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் வேறு, பிஸ்னஸில் நம்ம ரெண்டு பேரும் வேறு, ரெண்டு பேரும் காம்படிட்டராக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு முடிவு கொண்டு வரலாமா அப்படி இப்படின்னு நிறைய விதமான பாலிடிக்ஸை உங்களுடைய ஃபேமிலிக்குள்ளே வந்து அவர் ஏற்படுத்துவார். அதே மாதிரி சம்மந்தமே இல்லாத ஒரு தேர்ட் பர்சனை, யாரோ ஒருத்தவங்க வேலைக்கு வந்திருப்பாங்க, அந்த தேர்ட் பர்சனை தூக்கி வச்சு கொண்டாடி உங்களுக்கும் அவருக்குமான பாலிடிக்ஸை வந்து உண்டு பண்ணுவார். அது எதுக்குன்னே தெரியாது. அந்த பர்சன் எங்கேருந்து வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க கேட்டால் அந்த பர்சன் எவ்வளோ திறமையான ஆள் தெரியுமா அப்படின்லாம் அவர் காட்டிப்பார். ஆனால் ஒன்றும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி தேர்ட் பர்சன் சம்மந்தமே இல்லாத ஆட்களோட இன்டர்வென்ஷனுங்கிறது அதிகமாக இருக்கும். அவங்க வந்து சில பேர்த்த சில இதை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பர்ட்டியே கிட்டத்தட்ட அவங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுகிற அளவுக்கு வந்து அவங்க நம்மளை வந்து அந்த அளவுக்கு நம்மளை மெசப் பண்ணி வச்சிருப்பார். That is how it is. Social anxiety, having a self doubt. இது நமக்கு ப்ராபப்ளாக நம்மளுடைய பர்சனாலிட்டிலேயே நம்மளை மிகப்பெரிய அளவில் இன்ஃப்ளூயன்ஸ் ஏற்படுத்தக்கூடியது. நம்மளை எப்பயுமே எல்லா விதமான விஷயத்துலையும் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் செஞ்சுக்கிட்டே இருக்கிறனால முக்கியமாக நம்மளோட பிஸ்னஸ் ஒரு விஷயம் விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையும் நாம் கொஞ்சம் சுயமாக யோசித்து ஒரு ரொம்ப சின்ன விஷயம், ரொம்ப சின்னது, அது வந்து பெரிய அளவில் அந்த ப்ராசஸில் வந்து ஒரு பெருசாக வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஏற்படுத்த போகிறதில்ல. ஆனால் அதை கூட நம்ம வந்து இண்டிபெண்ட்டாக செய்ய முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து மாற்றி வச்சிருக்கிறனால அது நமக்குள்ளே என்ன வர ஆரம்பிக்கும்னா பயங்கரமான செல்ஃப் டவுட்டை வந்து ட்ரிகர் பண்ண ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த ஒரு ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிற பட்சத்தில் கிட்டத்தட்ட அங்கே வந்து ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் இருப்பாங்க இல்லையா? அவங்க எல்லாருமே நம்மளை அகைன்ஸ்டாக பார்க்கும்போது, எல்லாருமே நம்மளை வந்து ஒரு தேர்ட் பர்சன் மாதிரி ஒரு அவுட் சைடராக நம்மளை வந்து பார்க்கும்போது நமக்கே ஒரு டவுட் வர ஆரம்பிக்கும். நம்ம செய்கிறதெல்லாம் ஒன்றும் த சரியில்லை போல தெரியுது, ஒரு வேளை அவங்க செய்கிறனால அப்படி இருக்கா, மீன்ஸ் அந்த narcissist father நம்மளுடைய ஃபாதர் செய்கிறனால அப்படி இருக்கா, இல்லை நாமளே ஒருத்தர் இல்லாத ஒரு ஆளா அப்படின்னு நம்மளே வந்து யோசிக்க ஆரம்பிப்போம். It will be like that. Let others hate you. யாரோ ஒருத்தவங்களை உங்களை ஹேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா பயங்கரமாக என்கரேஜ் பண்ணி உங்களை பயங்கரமாக ஹேட் பண்ண வைப்பாங்க. அந்த ஒரு மாதிரி ஹேட்ரட் ஃபீலிங்கை வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த வேலை பார்க்கக்கூடிய எல்லாத்து மேலேயுமே வந்து அவங்க வந்து பண்ணியிருப்பாங்க. லைக் that. ஒரு நான் ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கலாம்னு நினச்சேன்ப்பா, ஆனால் என் பையன் தான் வேணான்றான். அந்த இனிஷியேட்டிவ்னால உங்களுக்கு நிறைய வெல்ஃபேர் ஸ்கீமில் வந்து நிறைய விதமான விஷயங்கள்லாம் கிடைக்கும், என்னோடய பையன் தான் வேணான்ட்டான், என்ன பண்ணுறது அப்படின்னு இன்டெரக்டாக ஆல்ரெடி சொல்லி வச்சுருப்பார். அப்போ எல்லாரும் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, ஒரு ஹேட்ரட் திங்க் நமக்கு வர ஆரம்பிக்கும். நம்ம எல்லாருமே நான் அவங்களே வாலண்டியராக நம்மளை ஓரங்கட்ட பார்ப்பாங்க, எல்லாரும் ஓரங்கட்ட பார்ப்பாங்க. நம்ம சொல்கிறது எந்த விஷயத்தையும் வந்து செய்யக்கூடாதுங்கிறதுல அவங்களே ரொம்ப முடிவாக இருப்பாங்க. சில பேரோட கோபம் வந்து அவங்களுடைய ஃபேஸில் நமக்கு டேரெக்டாகவே தெரியும். Severe painful. Yep. Projecting you are wrong with relatives. இந்த இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து நம்ம அந்த ஃபங்க்ஷன் இந்த மாதிரிலாம் இடத்துலலாம் போய் அட்டன் பண்ண பார்த்தோம் அட்டன் பண்ண போகும்போது அங்கேயும் நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட வந்து நம்மளை பற்றி ஒரு பயங்கரமான ஒரு பேட் இமேஜை கிரியேட் பண்ணி வச்சிருப்பார். நம்மளையும் நம்மளுடைய ஸ்பௌஸ் பற்றி, இல்லை நம்ம கல்யாணம் ஆகலைன்னா நம்மளை பற்றி பயங்கரமான ஒரு பேட் இமேஜை, இவங்க வந்து பிஸ்னஸில் வந்து ஒரு ஒன்றுத்துக்கு உதவாத ஒரு ஆளாக தான் இருக்கார், இவரை நம்பி ப்ராப்பர்ட்டியும் பிஸ்னஸையும் எப்படி வந்து விட்டுட்டு போகிறது அப்படின்னு உங்களை வந்து அந்த அளவிற்கான ஒரு இல்ட்ரீட் பண்ணுற அளவுக்கான ஒரு ப்ரொஜெக்ஷனை வந்து கிரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க வித் your relatives. சில பேர்லாம் டேரெக்டாகவே வந்து கேட்டுருவாங்க, ஏன்ப்பா பொறுப்பெடுத்துக்காமே இருக்க, நீ பொறுப்பெடுத்துக்கலாம் இல்லையா, ஏன் பொறுப்பு இல்லாமே நீ இருக்க, அப்பா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவாங்கல்ல, நீ கொஞ்சம் பொறுப்பெடுத்துக்கலாம்ல அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து அவங்க இது பண்ணுவாங்க. Yeah, not let personal and privacy. உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு பர்சனல் திங்க்கு, உங்களுக்குன்னு ஒரு ப்ரைவேசி ஸ்டஃப் ஒன்றுமே இருக்காது. உங்களுடைய அக்கௌண்ட் கூட வந்து அக்கௌண்ட்டில் ஏதாவது கொஞ்சம் பணம் கொஞ்சம் நல்லா சேர ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த அதுவும் வந்து கொஞ்சம் ஜென்ரலைஸ் ஆகிடும். அவங்களுக்கு தெரியாமல் எந்த விதமான விஷயமும் உங்களுக்கு எதுவுமே நடக்கக்கூடாதுங்கிறதுல அவங்க they are very clear. நீங்கள் ப்ரைவேட்டாக ஒரு பார்ட்டி கூட போக முடியாது. நீங்கள் ப்ரைவேட்டாக ஒரு இடத்துல போய் அட்லீஸ்ட் சும்மா நான் போயிட்டு வரேன்ப்பா, அந்த இங்கே இருக்க கொடைக்கானல் போயிட்டு வரேன்ப்பா, இங்கே இருக்க நான் ஊட்டிக்கு போயிட்டு வரேன், இங்கே இருக்கிற ஆந்திராவுக்கு போயிட்டு வரேன், இங்கே இருக்கிறதுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னா கூட just for one day trip கூட வந்து you can plan without his permission.
நோ, பயங்கரமான ரெஸ்ட்ரிக்ஷன். உங்களுக்குன்னு தனியாக ஒரு ப்ரைவசி, உங்களுக்குன்னு தனியாக ஒரு இது, நீங்கள் யார் யார் கூட பழகிட்டு இருக்கீங்க, எல்லா விதமான டேட்டாஸும் அவங்களாம் எடுத்து வச்சுருப்பாங்க, எதுக்குன்னே தெரியாது. Everything you know nook and corner எல்லா விஷயத்துலையும் உங்களை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. That's how they are. What to do? Secure your privacy first. நீங்கள் முதல்ல உங்களுக்கான அந்த ப்ரைவசி ஓரியன்டான அந்த ப்ரைவேட் ஸ்பேஸை வந்து நீங்கள் உருவாக்கணும். அவங்க இன்ஃப்ளூயன்ஸே பண்ண முடியாத ஒரு பிளாக் ஸ்பாட்டை வந்து ஃபஸ்ட்டு யூனிட் கிரியேட்டிவ். அங்கே தான் நீங்கள் மற்ற எல்லா பிளானையும் பண்ண முடியும். அட்லீஸ்ட் உங்களுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கிக்கிறதுல ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு டூ ஹார்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது you need to do ghosting. அந்த daily two hours, for example six to eight, அந்த டே அந்த டைமில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறது அவருக்கு தெரியவே கூடாது. அந்த மாதிரி ஒரு அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் உங்களை வச்சுக்கிற அளவுக்கு வந்து நீங்கள் யோசிக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். Create your own circle. அவருக்கு தெரியாமல் அவங்கள தாண்டி, அவங்களுடைய அந்த ஒரு கான்ஷியஸை தாண்டி உங்களுக்கான சர்க்கிளை வந்து நீங்கள் ரொம்ப விடாப்படியாக வந்து நீங்கள் வந்து க்ரியேட் பண்ண ஆரம்பிக்கணும். எந்த விஷயத்தையும் அவங்ககிட்ட சொல்லக்கூடாது. அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்டன்ஸ் வந்து நம்மளுடைய டேட்டா வந்து நம்ம க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கணும். க்ரியேட் பண்ணி அவர் அவங்களுக்கு தெரியாத ஆட்கள் கண்டிப்பாக அவங்களோட லைஃப்பில் இருந்தே ஆகணும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ரிலேட்டிவ், உங்களோட வெல்விஷர், அவங்க கூட நீங்கள் கான்டாக்டில் இருக்கீங்கிறது அவருக்கு தெரியவே கூடாது. அந்த அளவுக்கான ஒரு ப்ரைவேட் சர்க்கிளை வந்து you need to create. Don't justify and prove it to him. இதுதான் பல நேரங்கள் நம்ம இந்த லூப்பில் போய் மாட்டிக்கிறோம். அவங்கக்கிட்ட போய் நம்ம வந்து ராங்கு நம்ம வந்து அவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் நம்ம வந்து ரைட்டு ரைட்டுன்னு சொல்லிட்டு அங்கே போய் நம்ம ப்ரூவ் பண்ணக்கூடாது. அங்கே போய் நம்மளுடைய விஷயங்களை போய் நம்ம ஜஸ்டிஃபை பண்ணக்கூடாது. எப்படியாவது என்னை வந்து நீங்கள் என்னோட ஜஸ்டிஃபிகேஷன் நீங்கள் ஏற்றுக்கப்பா ஏற்றுக்குங்கப்பான்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் நம்ம என்ன பண்ணக்கூடாது, எப்போ வந்து நம்ம டிமாண்ட் பண்ணக்கூடாது. அண்ட் அவங்க டே டே பை டே அந்த பீரியட் பை பீரியட் வந்து ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்கன்னா அந்த டாஸ்க்கை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி அதை வந்து நம்ம ப்ரூவ் பண்ணி நம்ம பெரிய ஆளாக வந்து நாம் வந்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது, you should not do it. அது எல்லாமே உங்களை வந்து எப்பயுமே என்கேஜாக வச்சுருக்கணுங்கிறதுக்காக வந்து விரிக்கப்படக்கூடிய trap, nothing else. Yes, come for the counselling. இன்னும் பெட்டராக இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இதான் எங்களோட நம்பர், நீங்கள் தாராளமாக இது ஆன்லைன் கவுன்சிலிங்காக you can call us. Okay, நல்லா இதை இது இன்னும் எஃபெக்டிவாக நம்ம எப்படி இதை கொண்டு போகலாம் அப்படிங்கிறதையும் உங்களுடைய உங்களுடைய ஸ்டஃப்ஸ்லாம் தெரிய வரும்போது தான் இன்னும் வந்து நமக்கு தெரிய வரும். That is what. So இதான் என்னுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். That is what. So thank you so much Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.